ஹலோ ஆல், நமஸ்காரம். டெல்லியில் நாய்கள் பிரச்சனை அமளி துமளியாக ஆயின்ட்டுருக்கு. ஏத்திண்டு போகக்கூடாது நாயெல்லாங்கிறா சில பேர், ஏத்திண்டு போங்கோ இன்னும் எத்தனை பேர் உயிரை எடுக்குமோ அது அப்படிங்கிறா பல பேர். இதை பற்றி ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொல்லலான்னு நினச்சேன் நான். விசித்திரமாக ரெண்டு பக்கமுமே நியாயம் இருக்குது. எப்படின்னா, ஒரு நாய்க்கு ரேபிஸ் வந்து அது ஒரு குழந்தைய கடிச்சு அந்த ஒரு குழந்தைய செத்து போயிடுத்துனாக்கா உடனே அந்த அந்த ஊரில் இருக்கிற அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா நாய்களையும் தூக்கி கொண்டு போய் எங்கேயாவது போடுவேலா? அப்படி ஒருத்தன் ஒரு ஏரியாவில் இருந்து பெண் குழந்தைகளை ரேப் பண்ணிட்டான்னாக்கா அந்த ஏரியாவில் இருக்கிற ஆம்பளை பசங்கள்லாம் தூக்கி கொண்டு போய் நீங்கள் பனிஷ்மெண்ட் என்னைக்காவது கொடுத்துருக்கேலா? நாய்னா திருப்பி கேட்காதுன்னு உங்களுக்கு இலக்காருமா அப்படின்னு மனித உரிமை சங்கம் அந்த சங்கம் அவா இவா எல்லாரும் வந்து பிரச்சனை பண்ணுறான். ரைட், ஒரு விதத்தில் அதுவும் கரெக்டு தான். மற்றதுக்கெல்லாம் நீங்கள் வந்து தானே முன் வந்து கேஸ் போடாத, நீங்கள் நான் என்ன ஒன்று நீங்கள் தானே முன் வந்து எப்படி கேஸ் போடுறேன் அப்படின்னு வந்து அவெல்லாம் கேள்வி கேட்குறான். இன்னொரு விதத்தில் பார்த்தா தெருவில் யார் போகிறது? எப்போவுமே கார் எடுத்து ஏசி ஃபுல்லாக போட்டுண்டு கிளாஸ் எல்லாம் மேலே தூக்கிண்டு போகிறவாளுக்கு இந்த பிரச்சனை பிரச்சனை கிடையாது. பைக்கில் போகிறவா, நடந்து போகிறவா, சைக்கிளில் போகிறவாளுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனை. எந்த தெருவில் எந்த நாயை பார்த்தாலும் இது எப்போ வந்து கடிக்குமோன்னு பயமாக இருக்கும் இல்லையா? இப்போது மிடில் கிளாஸ்க்கு தான் இப்போ அந்த பிரச்சனை. மிடில் கிளாஸ்க்கும் லோயர் மிடில் கிளாஸ்க்கும் தான் இது ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா, இப்போ இதை யார் தான் கேள்வி கேட்கறது? இதுக்கு என்ன தான் பண்ணுறது? நாய்களை கொண்டு போய் எங்கேயோ போய் அடைக்கிறேன் நீங்கள், அது ரொம்ப இயற்கைக்கு விரோதமானது அப்படிங்கிறா. எப்படி அது இயற்கைக்கு விரோதமானது அப்படின்றான்னா, நாய்கள் எப்பொழுதுமே தனக்குன்னு ஒரு எல்லையை வரையறை பண்ணிக்கும். யூரினேட் பண்ணி அந்த இடத்த தான் இடம்னு அதிகாரம் செலுத்திக்கும். மற்ற நாய்கள் அந்த இடத்துக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகவே அந்த அதிகாரத்தை செலுத்திக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதனுடைய எல்லையிலேருந்து அதனுடைய ஏரியாலேருந்து அதை தூக்கி கொண்டு போய் அதுக்கு அறிமுகமே இல்லாத இன்னொரு இடத்துல தூக்கி கொண்டு போய் எல்லாம் மொத்தமாக கடங்கடா அப்படின்னு போட்டால் அது வந்து அஃபெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறான். Which is also very correct and very true. அப்போ மனிதர்கள் அதுக்காக கஷ்டப்படணுமா? என்ன தான் பண்ணுறது? நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஏரியாவில் நாய் ரொம்ப வல்னரபிளாக மோசமாக கடிக்க கடிக்க வருது அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கிற மனிதர்கள் மோசமானவர்கள்னு அர்த்தம். இதுக்காக நீங்கள் எனக்கு கீழே எவ்வளோ பேட் கமெண்ட் கொடுத்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. I don't care, but that is the truth.
அந்த ஏரியாவில் இருக்கிற மனிதர்கள் மிகவும் மோசமானவர்கள்னு அர்த்தம். அந்த நாய்களுக்கு அந்த மனிதர்களை பார்த்தாலே வெறுப்புன்னு அர்த்தம். இந்த மனிதர்கள் போகாமல் மேலும் மேலும் இந்த ஏரியாக்குள்ள மற்ற மனிதர்களும் வரது பிடிக்காம வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் அதுகள் துரத்துறது, கடிக்கிறது. சரி, அப்போ நீ ஜஸ்டிஃபை பண்ணுறியா அப்படின்னா பண்ணல. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த ஏரியாவில் யார் நாய்கள் பார்க்குறாளோ, 2 பிஸ்கட்ஸ் போடுறாளா, இப்போ நான் பீச்சுக்கே பார்ப்பேன், காலம்புற ஒருத்தர் வருவார், ஒரு வயசானவர், தூக்கு தூக்கா டப்பா டப்பாவாக எடுத்துகிட்டு வந்து எல்லா நாய்களுக்கும் கலந்த சாதம் மாதிரி ஏதோ ஆரஞ்சு கலரில் எல்லோ கலரில் சாதம் வைப்பார். அவர் வர்றதை பார்த்தோன்னே எனக்கே தெரியாது இந்த ஏரியாவில் 30-40 நாய் இருக்குன்னு. பீச்சுக்கிட்ட அத்தனை நாய்களும் வந்து சேர்ந்துருவாங்க. அவர் சாதம் போடுவார், சாப்பிட்டு போகும். இந்த நாய்கள் சாப்பிட்டு போகிறது ஓகே. இந்த நாய்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடு போடுறது ஒரு கருணை உள்ளம் தான், கண்டிப்பாக எஸ். அதை தாண்டி இன்னொன்று என்னன்னாக்கா, அந்த நாய்கள் அதுக்கப்புறம் யாரையாவது கடிச்சதுன்னா அதுக்கு டாக்டர்கிட்ட கூட்டின்னு போகிறது, ரேபிஸ்க்கு இன்ஜெக்ஷன் போட்டு விடுறது, வேறு ஏதாவது ப்ராப்ளம்னா அதுக்கு ஹெல்த் பார்த்துக்கிறது, இதெல்லாம் யார் பார்க்குறா? யாருமே பார்க்கறதில்ல நம்ம. ஏன்னா நம்ம யாருக்கிட்டையும் அதுக்கு நேரமே கிடையாது. நமக்கு தலைவலி வந்தால் மாத்திரை வாங்கி போட்டுக்கணுங்கிறதுக்கே நமக்கு நேரம் கிடையாது. நம்ம மனிதர்கள் நாய்க்கு கேவலமாக அப்படி சுற்றின்னு இருக்குகள். அப்போ நாய் எங்கேருந்து போய் பார்த்துக்கும்? இப்படியான சூழ்நிலையில் நாய்கள் தெருவில் சுற்றின்னு இருக்கு. அப்போ நம்ம எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, யாருக்கெல்லாம் அந்த ஜீவகாருண்யம் நிறைய இருக்கும், இதை நான் சர்க்காஸ்டிக்காக சொல்லலை, ஆத்மார்த்தமாக சொல்கிறேன். யாருக்கெல்லாம் அவ்வளோ ஜீவகாருண்யம் இருக்கோ தயவு செஞ்சு அவளை நீங்கள் எடுத்துன்னு போகாதீங்கன்னு சொல்லி 2ஓ 4ஓ 5ஓ நாய்களை அவள்கிட்ட வாங்கிட்டு நீங்கள் வழங்கலை ப்ளீஸ். நம்ம புறத்தையாருக்கு சொல்கிறத விட்டுட்டு நம்ம பண்ணணும். சரி, அப்போ நீ தெருநாய் எடுத்து வளர்க்குறியா அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டேன்னாக்கா, என் தெருவில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிற நாய்கள் எல்லாமே இந்த பக்கத்தில் குப்பம் இருக்குது, குப்பத்தை சேர்ந்தவர்கள் யாரோ ஒருத்தர் அதை ஓன் பண்ணிட்டு இருக்கா. இங்கே நான் விசாரிப்பேன் வாக்கிங் போகும்போது வரும்போதெல்லாம், அந்த நாய்கள் அது போடுற குட்டிகள் யார் வீட்டிலேயோ ராத்திரி சாப்பாட்டுக்கு போகிறது, யார் வீட்டில் இருக்கிறவாளோ அதுக்கு பேர் வைக்கிறா, யார் வீட்டில் இருக்கிறவாளோ அதுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறா, அவள் ஓன் பண்ணிக்கிறா. அதாவது வறுமை கோட்டில் இருக்கிற மக்களாக இருந்தால் கூட தெருநாய்களை அது போடுற குட்டிகளை அவள் பாதுகாத்துக்கிறா. நான் இருக்கிற ஏரியாவில் குப்பத்து மக்கள், பணக்காரா பதவியில் இருக்கிறவா பெரிய மனுஷா அவெல்லாம் பார்த்துக்கிறாளா இல்லையா எனக்கு தெரியாது. இப்போ நானே ஒரு நாய் தான் வீட்டில் வச்சுட்டு இருக்கேன். ஆனால் அவள் 4-5 நாய் பார்த்துக்கிறாள். வீட்டுக்குள்ளே எதையும் விடுறதில்ல, ஏன்னா சின்ன வீடு தானே இருக்கும் அவளுக்கு, வாசலில் வச்சு அந்த மாதிரி பார்த்துக்கிறான். அது அவள் வீட்டு குழந்தைகளையோ அவள் வீட்டு பெரியவாளையோ நாங்கள் வழியில் போகிற வரவாளையோ ஹிம்சை பண்ணுறதே கிடையாது. அது பாட்டுக்கு அது மூலையில் இருக்கும்.
ஃபைன். அப்படி பார்த்துக்காத ஏரியாவில் இருக்கிறவாளுக்கு தான் அந்த பிரச்சனை. அப்படிங்கும்போது ஓவராலாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நாய்களை நீங்கள் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் அந்த மாதிரி எடுத்துன்னு போய் அடைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்கிறவா தப்பு தான், அது நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். That's 100% wrong. இப்போ கவர்மெண்ட் சடனாக குதிச்சு டெல்லி கவர்மெண்ட்டு, இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, முன்னாடி இருந்த கெஜ்ரிவால் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, யாராக தான் இருக்கட்டுமே, அவ்வளோ கோடி கோடியாக செலவு பண்ணி அதுக்கு அகாமடேஷன், அதுக்கு ஃபுட்டு, அதுக்கு கேரரு, அதுக்கு மெடிக்கல் ஃபெசிலிட்டிலாம் எப்படி ஓவர் நைட்டில் அரேஞ்ச் பண்ண முடியுமா? ஏதாவது ப்ராக்டிக்கலி பாசிபிலிட்டி இருக்கா? நீங்கள் சொல்லுங்களேன் எனக்கு. சான்ஸ் ரொம்ப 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 கம்மி. அப்படி இருக்கும் பொழுது நம்மளே இதை வந்து போராட்டமாக நடத்துகிறவா யார் இருக்காளோ அவளே ஒரு 2 நாய் 4 நாய் எடுத்துன்னு போய் வளர்த்து, மேபி அதுக்கு அந்தந்த ஏரியா கவுன்சிலர்ஸ் கிட்டேயோ எம்எல்ஏஸ் கிட்டேயோ பேசி ஒரு சப்சிடி அமௌண்ட் வாங்கி அதை வளர்க்குறதுக்கு அந்த மாதிரி ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கலாம். அதை விட்டுட்டு எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு திருப்பி, அதாவது நீங்கள் எடுத்துன்னு போகக்கூடாது அப்படிங்கிறல அது வரைக்கும் ஓகே. அந்த நாய்கள் அதே ஏரியாவில் இருக்கே, அதுக்கான medical and other health facilities யார் பார்த்துக்கிறா? முனிசிபாலிட்டி பார்த்துக்கணும். அதுக்கு நீங்கள் இத்தனை ஆதரவு கரம் நீட்டுற நீங்கள் அதுக்கு உறுதுணையாக இருக்கேலா, அந்த சர்வீஸ் நீங்கள் பண்ணுறேலா, அதுதான் பாயிண்ட். பிரச்சனையை ஊதி பெருசாக்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு நம்மளால் என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும் இல்லையா?